ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சிட்டு இருந்த ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு நாள் நடக்கவே முடியலன்னா எப்படி இருக்கும்? இது ஏதோ சினிமா கதை இல்ல. தஞ்சாவூர்ல ஒரு கடைக்காரருக்கு உண்மையிலே நடந்த ஒரு மருத்துவ மர்மம் இது. வாங்க, அவரோட கதைக்குள்ள போகலாம்.
இவர்தான் நம்ம கதையோட ஹீரோ, திரு சேகர். 67 வயசு. தஞ்சாவூர்ல ஒரு சின்ன காய்கறி கடை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருந்திருக்கார். ஆனா கொஞ்ச நாளா அவரோட கால்கள்ல ஏதோ ஒரு விசித்திரமான பிரச்சனை. அதுதான் அவர் ஆஸ்பத்திரி வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
அப்படி என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? சில மாசத்துக்குள்ளேயே அவரோட கால்கள் கொஞ்சம் கொஞ்சமா செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு காலத்துல கடையில பரபரப்பா வேலை பார்த்த மனுஷனால இப்போ ஒருத்தர் உதவி இல்லாம நடக்க கூட முடியல. இது அவருக்கும் சரி, அவரை சுத்தி இருந்தவங்களுக்கும் சரி, ஒரு பெரிய புரியாத புதிராவே இருந்துச்சு.
அவரே சொல்றத கேளுங்களேன். முதல்ல வலது முழங்கால் தான் மடக்க முடியாம போச்சு. போக போக கால்ல சுடுதண்ணி பட்டா கூட எனக்கு சுட்ட மாதிரியே தெரியலன்னு சொல்றாரு. பாருங்க, இது வெறும் பலவீனம் மட்டும் இல்ல, உணர்ச்சியே போயிருக்கு. ரொம்ப சூடான தண்ணியை கூட உணர முடியலன்னா நிலைமை எவ்வளவு மோசம்னு பாருங்க. இது டாக்டர்ஸ் கிடைச்ச ஒரு முக்கியமான க்ளூ.
சரி, இந்த மாதிரி ஒரு விசித்திரமான கேஸ பார்த்ததும் டாக்டர் சும்மா இருப்பாங்களா? உடனே துப்பு தொலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரு சேகர் உடம்புல உண்மையில என்னதான் நடக்குதுன்னு கண்டுபிடிக்க வரிசையா டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. முதல் கட்ட பரிசோதனையில என்ன தெரிஞ்சதுன்னு பாப்போம்.
முதல்ல பார்த்ததுமே தெரிஞ்ச விஷயம் ஒண்ணுதான், அவரோட கால் தசைகள் ரொம்பவே பலவீனமா இருந்துச்சு. மெடிக்கல் டேர்ம்ல சொல்லணும்னா ஃபிளாசிட் வீக்னஸ். சிம்பிளா சொல்லணும்னா நல்லா டைட்டா ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய ஒரு ரப்பர் பேண்டு இழுத்து அப்படியே தொல தொலன்னு போன ஒரு நூல் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் அவரோட தசைகளும் இருந்துச்சு.
அந்த பலவீனம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு தெரிஞ்சா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. டாக்டர்ஸ் தசை வலிமையை 0ல இருந்து 5 வரைக்கும் ஒரு ஸ்கேல்ல அளப்பாங்க. 5னா ஃபுல் பவர். ஆனா சேகருக்கு அவரோட வலது முழங்கால மடக்கிற சக்தி வெறும் 1 தான் இருந்துச்சு. கணுக்கால தூக்குற சக்தி அதுவும் 1 தான். யோசிச்சு பாருங்க, இது கிட்டத்தட்ட முழுசா செயலிழந்து போனதுக்கு சமம்.
அதோட நிக்கல பிரச்சனை. தசைகள் மட்டும் இல்ல, அவரோட கால்கள்ல தொடு உணர்ச்சியும் அதிர்வுகளை உணர்ற தன்மையும் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம டாக்டர்ஸ் முட்டில சின்ன சுத்தியாலால தட்டி பாப்பாங்களே, அந்த ரீஃப்ளெக்ஸ் அது சுத்தமா இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுது? மூளையில இருந்து வர்ற சிக்னல் தசைகளுக்கு போய் சேரல. அப்போ பிரச்சனை நரம்புகள்ல தான் ரொம்ப ஆழமா இருக்கு.
ஓகே, இப்போ பாருங்க, தளர்ந்து போன தசைகள், உணர்ச்சி இல்லாம போன கால்கள், வேலை செய்யாத ரிஃப்ளெக்ஸ், இந்த க்ளூஸ் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி தான் கை காட்டுச்சு. சரி, அடுத்த கட்டத்துக்கு போலான்னு டாக்டர்ஸ் முடிவு பண்ணாங்க. அடுத்து செஞ்ச டெஸ்ட் தான் இந்த மர்மத்தோட முடிச்சா அவிழ்க்க போகுது.
இங்க தான் இந்த கேஸ்ல ஒரு பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. அவரோட தண்டுவட திரவத்தை, அதாவது ஸ்பைனல் ஃப்ளூயிடை டெஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. அதுல புரோட்டீன் அளவு 111 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இருக்கு. நார்மலா இது 45க்குள்ள தான் இருக்கணும். ஆனா இவருக்கு கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். இது எப்படி இருக்குன்னா, நம்ம நரம்பு மண்டலம் ஒரு சுத்தமான ஆறுன்னு வச்சுக்கோங்க. இந்த அதிக புரோட்டீன் அந்த ஆத்துல எங்கேயோ ஒரு கசிவு ஏற்பட்டு சேறு கலந்த மாதிரி. இது நரம்புகளை சுத்தி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்குதுங்கிறதுக்கு ஒரு தெளிவான அடையாளம்.
அடுத்த க்ளூ எம்ஆர்ஐ ஸ்கேன்ல இருந்து கிடைச்சது. அவரோட கீழ் முதுகுல இருந்து கால்களுக்கு போற நரம்பு வேர்கள் எல்லாம் வீங்கி தடிமனா இருந்திருக்கு. அப்போ ஏதோ ஒண்ணு அந்த நரம்புகளை குறி வச்சு தாக்கி டேமேஜ் பண்ணுதுன்னு இதுல இருந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இந்த புதிரோட கடைசி பீஸ் நரம்பு கடத்தல் ஆய்வுல தான் கிடைச்சது. இந்த டெஸ்ட் என்ன பண்ணும்னா, நரம்புகள் வழியா எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் எவ்வளோ வேகமா போகுதுன்னு பார்க்கும். ரிசல்ட்ல என்ன தெரிய வந்துருச்சுன்னா, நரம்புகளோட நாரே, அதாவது ஆக்சான்ஸே நேரடியா டேமேஜ் ஆயிருக்கு. இந்த ஆக்சான்ஸை ஒரு காப்பர் வயருக்குள்ள இருக்கிற கம்பி மாதிரி நினைச்சுக்கோங்க. சேகரோட விஷயத்துல அந்த காப்பர் கம்பியே டேமேஜ் ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு நரம்பு பாதிப்பு.
இப்போ எல்லா துப்புகளையும் ஒன்னா வச்சு பார்த்தப்போ டயக்னோசிஸ் தெளிவா தெரிஞ்சது. டயபெட்டிக் லும்போசாக்ரல் பிளெக்சோபதி. ஆமா, பேரு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. சேகருக்கு ஏற்கனவே இருந்த சர்க்கரை நோயால அவரோட சொந்த நோய் எதிர்ப்பு சக்தியே குழம்பி போய் அவரோட முதுகுலையும் கால்களையும் இருக்கிற நரம்புகளை எதிரியா நினைச்சு தாக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு ஆட்டோ இம்யூன் தாக்குதல். அதாவது நம்ம உடம்போட பாதுகாவலர்களே துரோகிகளா மாறின ஒரு நிலைமை.
சரி, மர்மம் என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆனா உண்மையான சேலஞ்ச் இப்போதான் ஆரம்பிக்குது. திரு சேகர மறுபடியும் நடக்க வைக்கணும். அதுக்கு டாக்டர்ஸ் போட்ட அதிரடி பிளான் என்னன்னு பாப்போமா?
டாக்டர்ஸ் ஒரு டபுள் அட்டாக் பிளான் போட்டாங்க. ஸ்டெப் 1, நரம்புகள்ல இருக்கிற அந்த வீக்கத்தையும் வலியையும் குறைக்க ஹை டோஸ் ஸ்டீராய்ட்ஸ் கொடுத்தாங்க. ஸ்டெப் 2, இதுதான் ரொம்ப முக்கியம், IVIG therapy. இது எதுக்குன்னா தப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தடுத்து நிறுத்த நல்ல ஆன்டிபாடியில உடம்புக்குள்ள செலுத்துறது தான். சிகிச்சை வெறும் மருந்தோட மட்டும் நிக்கல, ஒரு முழுமையான அப்ரோச் தேவைப்பட்டுச்சு. அவரோட பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ண ஒரு ஸ்ட்ரிக்டான டயட், போயிடுச்சுன்னு நினைச்ச தசை வலிமைய திரும்ப கொண்டு வர பிசியோதெரபி, அப்புறம் வேற எந்த பிரச்சனையும் வராம இருக்க தொடர்ந்து மானிட்டர் பண்றதுன்னு எல்லாமே இந்த பிளானோட ஒரு பாகமா இருந்துச்சு.
ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு, வாரங்கள் ஓடுச்சு. இப்போ நம்ம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்திருக்கோம். திரு சேகரோட நிலைமை என்னாச்சு? அவரால திரும்ப நடக்க முடிஞ்சுதா? வாங்க பார்க்கலாம். 6 வார சிகிச்சைக்கு அப்புறம் கிடைச்ச ரிசல்ட்ஸ் உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்துச்சு. அன்னைக்கு வெறும் 1ங்கிற லெவல்ல இருந்த அவரோட வலது முழங்கால் வலிமை இப்போ 3ஆ உயர்ந்திருக்கு. அடேங்கப்பா! இடது கால் வலிமையும் 3லேருந்து 4க்கு முன்னேறி இருக்கு. இது ஒரு நம்பவே முடியாத சூப்பரான முன்னேற்றம்.
டாக்டரோட ரிப்போர்ட்டும் அதே தான் சொல்லுது. சிகிச்சைக்கு அப்புறம் திரு சேகரால மறுபடியும் அவரோட சொந்த கால்ல நிக்க முடிஞ்சது. ஒரு குச்சியோட உதவியோடயோ இல்லனா ஒருத்தரோட சப்போர்ட்டோடயோ அவரால நடக்க முடிஞ்சது. இது அவருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்லையா?
ஆனா கதை இதோட முடியல. இந்த போராட்டம் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இப்போ கிடைச்சிருக்கிற இந்த முன்னேற்றத்தை அப்படியே தக்க வச்சுக்க, நோய் திரும்பவும் தாக்காம தடுக்க ஒவ்வொரு 6 வாரத்துக்கும் IVIG சிகிச்சையை தொடரணும்னு டாக்டர்ஸ் பிளான் பண்ணிருக்காங்க. இது ஒரு தொடர்ச்சியான மேனேஜ்மெண்ட் பயணம்.
திரு சேகரோட கதை ஒரு தனிப்பட்ட நபரோட வெற்றி தான். ஆனா இது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய், இன்னைக்கு ரொம்பவே சாதாரணமான ஒரு நோயா மாறிடுச்சு. ஆனா அதனால இந்த மாதிரி அரிதான வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய பக்க விளைவுகள் வரும்னு நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? ஆரம்பத்திலே இதை கண்டுபிடிச்சு சரியான சிகிச்சை கொடுத்தா நம்மள சுத்தி இருக்கிற இன்னும் எத்தனை சேகரோட வாழ்க்கையை நம்மால மாத்த முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?